நர்மதா கூட விளையாடதை பார்த்த உடனே எல்லாருமே சேர்ந்து அப்படியே டென்ஷனாகவே பேசிகிட்டு இருக்காங்க. சாரதா வந்து அடிக்கவே வராங்க. இங்கே பாருடா, நீ பண்ணது தப்பு, ஏன் பொண்ணு மேலே எப்படா நீ கை வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக போட்டு அடிக்கிறாங்க. என் பையன் அப்படி பண்ணுறவன் கிடையாது, நீங்கள் எல்லாருமே தப்பாக தான் புரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து அப்படியே தடுக்கிறாங்க. எங்கள் அண்ணன் இந்த மாதிரி நடந்துக்காது, எங்கள் அண்ணனுக்கு அப்படி ஒரு புத்தியே கிடையாது அப்படின்னு சிந்து சொல்கிறாங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே கத்துறாங்க. அதுக்குள்ள காவேரி ஓடி வராங்க. வந்து அப்படியே கத்துறாங்க. கத்திட்டு கிருஷ்ணாவை அடிக்கிறாங்க. டேய் உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா ஏன் தங்கச்சி மேலே கை வச்சிருப்பியா நீ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே கத்துறாங்க. உனக்கு எவ்வளோடா தைரியம், இனிமேல் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி கத்துறாங்க. அதுக்குள்ளே விஜய் வராரு. இங்கே பாரு காவேரி, அமைதியா இருன்னு சொல்றாரு. இங்கே பாருங்க, நான் வந்து சொத்துல ஒரு பகுதியை கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிட்டு தயவு செய்து இந்த வீட்டை விட்டு போயிடுங்க, இனிமேல் இங்கே இருக்காதீங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க, நாங்கள் எதுக்காக வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் என்ன, இங்கே என் தங்கச்சி மேலே கை வச்சுட்டு நீ இந்த வீட்டிலேயே இருப்பியா நீ, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படின்னு அப்படின்னு காவேரி அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் தப்பான எண்ணத்துல பேசுறீங்கன்னா அப்படி பழகவே இல்லை. நான் விளையாடிக்கிட்டே இருந்தா கீழே விழ போனால் நான் பிடிக்க போனேன், இவ்வளோதான் நடந்தது. நீங்கள் எல்லாமே இஷ்டத்துக்கு பேசாதீங்கன்னா அப்படியேப்பட்டவனும் கிடையாது அப்படின்னு கிருஷ்ணா சொல்றாரு. காவேரி அமைதியா இரு, நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல, நீ எதுக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படி விஜய் சொல்றாரு. அதுக்குள்ள பாட்டி சொல்றாங்க, இதுக்கும் மேலே இவங்க இந்த குடும்பம் இங்கே இருக்கவே கூடாது, இருந்தால் எங்களுக்கு தான் அசிங்கம், வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே சா சாரதாவும் சொல்றாங்க, இதுக்கும் மேலே நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் எதுக்காக வெளியே போகணும், என் பையன் மேலே இவ்வளோ பெரிய பழி போட்டிருக்கீங்க, என் பையன் தப்பு பண்ணலன்னு நான் நிரூபிச்சுட்டு எனக்கு இந்த பணம் சொத்து கூட வேண்டாம், நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் போவேன், இவ்வளோ பெரிய பழியோட நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, இது ஒரு காரணமா, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமா உங்களுக்கு அப்படின்னு காவேரி சாரதா எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எதையும் நிரூபிக்கவும் வேணாம், எங்களுக்கு எதையும் புரிய வைக்கவும் வேண்டாம், நீங்கள் தயவு செய்து இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் போதும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எங்களால் போக முடியாதுங்க, நாங்கள் போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி திமுறா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு க காவேரியோட அம்மா அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. மலரை இழுத்துட்டு வந்து வெளியே நிற்க வைக்கிறாங்க. இதுக்கு மேலே இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் உனக்கு என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே நின்றுட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருக்காங்க. விஜய் எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ தைரியம், நம்ம வீட்டு பொண்ணு மேலேயே கை வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, இல்லை இல்லை அவர் வந்து தப்பான ஆங்கிளில் கை வச்ச மாதிரி தெரியல, விழப்போது தான் பிடிச்சாரு, அதுதான் உண்மை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆ அவர் மாற்றி சொல்கிறாரு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாரு காவேரி, தங்கச்சி நம்ம போது உனக்கு கோவம் அதிகமாக வரும், ஆனால் ஒரு நிமிஷம் நிதானத்தோடு யோசிச்சு பாரு, எது தப்பு எது சரி யோசிச்சு தான் நம்ம முடிவு எடுக்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இதுக்கு மேலே அந்த குடும்பம் இங்கே இருக்க இருக்க வேண்டாம், அவ்வளோதான், இதுதான் நம்மளோட முடிவு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு பகுதி தரேன்னு எதுக்கு சொல்கிறீங்க, அதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு தர முடியாது. அவன் பண்ண காரியத்துக்கு அவன் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, அவனை வெளியே போக சொல்லுங்க, அவன் இனிமேல் வீட்டுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு சாரதா அப்படியே கோவமாக கத்துறாங்க. அம்மா நீ கத்தாதம்மா, பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல, ஏன் என்னோட பேரனுக்கு நிம்மதின்றது எப்பயோ போயிடுச்சு.
எப்போ காவேரியை கல்யாணம் பண்ணானோ அன்னையோட போயிடுச்சு. ஏதோ பரவாயில்ல உங்கள் குடும்பம், அது இல்லாமல் இன்னொரு குடும்பம், இதெல்லாம் நல்லாவா இருக்குது? ஐயோ பாப்பா பாப்பா இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு பாட்டி கோவமாக பேசுகிறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து தாத்தா சொல்கிறாரு. ஏன்னாங்க அமைதியாக இருக்க சொல்கிறீங்க? இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு டென்ஷனாக இருக்காதா? வயசான காலத்தில் நமக்கு ஒரு நிம்மதின்றது இந்த வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் நிம்மதியாக இருங்க, நானும் காவேரி வெளியே போயிடுறோம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. விஜய், நான் அதுக்காக சொல்லலை, நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, கொஞ்சம் எல்லாத்தையும் பார்த்து பண்ணு, அந்த குடும்பத்தை ஃபஸ்ட்டு வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.